மக்களே, நானும் பேட்மேனும் சிஎம் வீட்ல பொருளும் பணத்தையும் ஆட்டைய போட்டோம். யாரும் சொல்லிடாதீங்க.
டேய் ஹல்க், அயன் பண்ண கொடுத்த காஸ்டியூமை திருடி போட்டிருக்கியாடா? டேய், என்னடா கிழிச்சு வச்சிருக்க?
மக்களே, இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. அதனால தான் நோபிதா டோரிமான் கூட vlog பண்ணி வீடியோ போடுறேன். யாரும் லைக், காமெண்ட்ஸ், ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க.
மக்களே, உங்களுக்கு பிடிச்ச கார்ட்டூன்னா கமெண்ட் பண்ணுங்க. அவங்கள vlog பண்ணி வீடியோ போடலாம்.
மக்களே, மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நானும் ரீல்ஸ் வீடியோ போட்டு கோடியில சம்பாதிக்க போறேன். அதுக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். அந்த காசுல மக்களுக்கு சேவை செய்ய போறேன். 4000 கோடி மாதிரி காணாமல போகாது, நம்புங்க மக்களே.
மக்களே, ஹல்குவும் சதீஷும் பக்கத்து தெருல வடை சுடுற ஆயாக்காக அடிச்சுக்கிறாங்க. அதுதான் vlog எடுத்துட்டு இருக்கேன். மக்களே, உங்க பெயரை வச்சு வீடியோ போடுறேன், கமெண்ட் பண்ணுங்க. உங்க நேம் பண்ணுங்க. ஏங்கப்பா, சண்டை செம்ம மாஸ். ஹாய் விக்னேஷ், ஹாய் பிரியா. உங்க கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சிட்டு இருக்கேன். மறக்காம லைக் பண்ணுங்க.
மக்களே, நம்ம சூரஜ் இன்ஸ்டாகிராம்ல ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆனா அது ஃபேக் ஐடி மக்களே. அதனால தான் அழுதுட்டு இருக்கா மக்களே. உங்க நேம்ல வீடியோ போடலாம், கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
மக்களே, இன்னைக்கு ஜல்லிக்கட்டு பார்க்க வந்திருக்கோம். வந்த இடத்துல என்ன காளை அடக்க சொல்றாங்க. நான் போய் அடக்கிட்டு வந்துடுறேன். மக்களே, மறக்காம லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மக்களே, நானும் கோபியும் நிலால வடை சுடுற ஆயாவை பார்க்க போறோம். கூடவே ஸ்பைடர்மேன் வேற தோத்திக்கிட்டு வந்துட்டா. எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
Hi hi.
மக்களே, ஒரு வழியா ஆயாவை பார்த்தாச்சு. கோபி ஒரே குஷி ஆயிட்டான். ஸ்பைடர்மேன் வேற வடைய சாப்பிட போயிட்டா. மறக்காம உங்க நேம் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ உங்க பேர்ல தான்.
நான் ஸ்ட்ரீட்ல vlog பண்ணிட்டு போயிருந்தேன். ஒரு இலையில புதினா சட்னி இருந்துச்சு. எடுத்து நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு. என்னடான்னு பார்த்தேன். வீட்டுக்கு சாணி மொழுகு எடுத்து இலையில வச்சிருக்கேங்க.
நல்ல வேளை நான் அதை ரோட்ல இருக்கும்போதே வந்து மிதிக்கல. மக்களே, உங்க நேம் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோவே உங்க பேர்ல தான். மறக்காம லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
மக்களே, நானும் யா தங்கச்சி ஸ்ரீனிஷாவும் ரெஸ்லிங் பார்க்க வந்திருக்கோம்.
தங்கச்சி ரொம்ப ஹாப்பி. ஹல்க் செம்மையா சண்டை போடுறான்.
மக்களே, லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மக்களே, தங்கச்சி மோனிகாவும் ஜெகத்தினியாவும் நம்ம கூட கிரிக்கெட் மேட்ச் பார்க்க வந்திருக்காங்க. ஆனா இங்க ஸ்டேடியம் காலியா இருக்கு. என்னடான்னு பார்த்தேன். 4ஆம் மாசம் 3ஆம் தேதி வர சொன்னேன். 3ஆம் மாசம் 4ஆம் தேதி வந்துட்டோம்.
ஒரே அசிங்கமா போச்சு. மக்களே, மறக்காம உங்க நேம் காமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோவே உங்க பேர்ல தான். லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹேஷ்வாந்துக்கும் அபிஷோக்கும் அப்புறம் ரவுஷானுக்கும் ரன்னிங் ரேஸ் போட்டி நடக்குது. இதுல யாரு வின் பண்ணாலும் ஓகே தான். மக்களே, எல்லாரும் ஸ்போர்ட்ஸ் விளையாடுங்க, ஃபிட்டா இருங்க.
மக்களே, யா பேரு அபிஷோக், இவங்க பேரு மாஜூசன், அப்புறம் ஜாதுர்ஷன். இவங்களுக்கு தான் இப்ப பாக்ஸிங் மேட்ச் நடக்க போகுது.
பழைய மேட்ச்ல இவனுங்களை அடிச்சுக்க சொன்னேன், என்ன அடிச்சு ஆம்புலன்ஸ்ல அனுப்பிட்டானுங்க மக்களே. அதான் டூ ஸ்டெப் பேக்ல வந்துட்டேன். மறக்காம லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மக்களே, ஏ தங்கச்சிங்க ரக்ஷானாஸ்ரீயும் ரித்விகாவும் எனக்கு மேக்கப் பண்ணி மென்டல் டார்ச்சர் பண்றாங்க மக்களே. அதான் ஒளிஞ்சிருக்க, யாரும் சொல்லிடாதீங்க. மக்களே, இந்த விஹான் இருக்காளா, அவ எங்க ஆயாக்கு லவ் லெட்டர் கொடுத்துட்டா மக்களே. அதான் தாத்தா அருவாளோட அவனை தேடிக்கிட்டு இருக்காரு. அவனை பாத்தீங்கன்னா தாத்தாக்கு சொல்லி விடுங்க கொஞ்சம்.
மக்களே, நம்ம அரி என்ன தெரியுமா பண்ணா? எனக்கு கீழே நிறைய மாத்திரை கிடைச்சிருக்குன்னு எடுத்து சாப்பிட்டுட்டான். மக்களே, நல்ல வேளை பவித்ரன் டாக்டர் இவனை காப்பாத்திட்டாரு.
மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி இருந்தா காமெண்ட் பண்ணுங்க. அப்படியே லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.